அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரியே மனோநந்தன ஹேதவே நந்த நந்தன சுந்தரியை கோதாய நித்திய மங்களம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவாக போற்றி. முதல் விஷயம், விழுப்புரத்தை சேர்ந்த ஒரு பள்ளி மாணவர், ப்ளஸ் ஒன் படிக்கக்கூடிய அந்த மாணவர் துரதிருஷ்டவசமாக நேற்று வகுப்பறையில் பாடம் படி படிப்பதற்காக உட்காரக்கூடிய மேஜையிலே மயங்கி விழுந்து இறந்து போயிட்டார். அந்த வீடியோ நண்பர் ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தார். அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துலையும் அதை பற்றி பேசினாங்க. அவங்களுடைய அந்த பையனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல பையன் போல் இருக்கு, ரொம்ப டிசிப்ளினாக வளர்த்துருக்காங்க. படிப்பு மட்டும்தான் அவனுக்கு உலகம். அவங்க பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நாலு மாடிக்கு நடந்து போகணும், அந்த புத்தக சுமை அப்படின்ற ஒரு விஷயம். காலைல ஏழு மணிக்கு போவான், ஆறு மணிக்கு வந்துடுவாங்க. லேட்டாக போனதால ஒரு அஞ்சு நிமிஷம் நிற்க வச்சுருக்காங்கன்ட்டு. அப்போது இதில் வந்து ஸ்கூல்லலாம் நம்ம தப்பு சொல்லலாம், எந்த அர்த்தமே கிடையாது. ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் பையனுக்கு வந்து அந்த ஸ்கூலில் அட்மிஷனுக்கு நாலு மாடி இருக்குன்னு தெரிஞ்சு தானே வந்து நீங்கள் அட்மிஷன் போட்டிருப்பீங்க. இந்த கிளாஸ் நாலாவது மாடியிலன்னு தெரியுமா தெரியாதா? ஒன்று. ரெண்டாவது வந்து அஞ்சு நிமிஷம் லேட்டாக போனால் அதனால் நிற்க வச்சுட்டாங்க அப்படின்றத ஏற்றுக்க முடியாது. Punctuality the must. அந்த குழந்தை துரதிருஷ்டவசமாக இறந்துருச்சு. அந்த இடத்துல இது யார் குழந்தையாக இருந்தாலும் வருத்தப்படுவோம், எல்லா எல்லாருமே வருத்தப்படுவோம், சங்கடப்படுவோம், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஆனால் ரெண்டு விஷயங்கள், உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் ஆன் டைம் அனுப்புறது வந்து உங்களுடைய கடமை. ரெண்டாவது விஷயம், அந்த அம்மா சொன்னதில் ஒரு விஷயம் நான் ஏற்றுக்கிறேன். அது என்னென்னா வந்து புத்தகத்தோடன் அந்த சுமையுடன் அவன் வந்து நாலு மாடி ஏறி போகிறான், அதுதான் அவனுக்கு ஏதாவது ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. யாரும் ஸ்கூலில் யாரும் அடிக்கிறது உதைக்கிறது அதெல்லாம் கிடையாது. ரொம்ப டீஸ் டீசெண்டான ஸ்கூல் போல் இருக்கு. அது என்னென்னா, அந்த எனக்கு ஏற்கனவே இதில் வந்து ரெண்டு மூணு அனுபவங்கள் உண்டு. சாப்பிட்டுட்டு படியேறக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. படியேறினா என்ன வயசாக இருந்தாலும் அது வந்து இன்றைக்கி கார்டியாக் அரெஸ்ட்னு சொல்கிறோம், அது இப்போது பழைய டெர்மினாலஜி ஹார்ட் அட்டாக்னு சொல்கிறாங்க. இந்த பையனும் ஹார்ட் அட்டாக் வந்ததா கார்டியாக் அரெஸ்ட் வந்ததான்னு தெரியாது. ஸோ சாப்பிட்டுட்டு படியேறக்கூடாது என்ப என்கின்ற ஒரு விஷயத்தை எப்போதுமே கவனத்தில் கொள்ளுங்கள். அண்டு இதுக்கு வந்து இன் ஜென்ரலாக இதுதான் பிரச்சனை, இதுதான் சொல்யூஷன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம கல்வி முறை வந்து குழந்தைகளுக்கு பெரிய மன உளைச்சலை கொடுக்கின்றது. இது நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். நம்பர் ரெண்டு, விளையாட்டு என்பதே குழந்தைகளுக்கு இல்லை. நான் ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன், அதனால் எனக்கு அந்த ஸ்போர்ட்ஸோட இம்பார்ட்டன்ஸ் தெரியும். எனக்கு குழந்தைகள் விளையாடினா தான் வந்து அது ஒரு அதுக்குள்ளே ஒரு ஒரு அந்யோன்யம் வளரும், ஒரு அது ஒரு ஆக்டிவிட்டி, அந்த ஆக்டிவிட்டி பண்ணி தான் ஆகணும். அந்த விளையாட விளையாடுனா விளையாட்டு பீரியடில் விளையாடணும். டீம் ஸ்பிரிட்லாம் வரும், எல்லா கூடயும் சேர்ந்து இருக்கணும்னு ஒரு எண்ணம் வரும். அதனால் அந்த விளையாட்டு பீரியடையும் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, மிஸ் சாரி மிஸ் எங்களுக்கு போர்ஷன் இருக்குது, இப்போ எக்ஸாம் ரெகுலர் இப்போ க்ளோஸ் பை ரிவிஷன்லாம் நடத்தணும், ஸோ உங்கள் பீரியட் எங்களுக்கு கடன் கொடுத்துருணுன்னு இந்த பிடி மாஸ்டர் என்ன சொல்லுவார், ஏன்னா அவருக்கு போய் அங்கே போய் ஒன்றும் பண்ண வேணாம், ஹாயாக உட்காந்து அவர் ஏதோ மொபைல் நோண்டிகிட்டு இருப்பார். அந்த பசங்க வந்து அந்த கிளாஸ் அட்டன் பண்ண போகிறாங்க. அதனால் அந்த விளையாட்டு பயிற்சி, விளையாட்டுக்கான வகுப்பு அப்படின்றதோட இம்பார்ட்டன்ஸ் இன்றைக்கி இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் யாருக்குமே அதோட அர்த்தம் தெரியாமல் போயிடுச்சு. ஏதோ ஒரு டைம் வேஸ்ட்டு, ஏதோ பொழுது போகாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக பிறரால் பார்க்கப்படுகின்றது. உண்மை அதான் இல்லை. உங்கள் குழந்தைங்க தயவுசெய்து விளையாட வைங்க. அது மாதிரி பிடி பீரியட்லாம் வந்து கட் பண்ணக்கூடாது. நிறைய டீச்சர்ஸ் இருக்கீங்க, நான் உங்கள் எல்லாருக்குமே சொல்கிறேன், முடிஞ்சால் உங்கள் போர்ஷன் எடுங்க, இல்லைனா அந்த போர்ஷனை வந்து டீலில் விடுங்க. அந்த அடுத்த பீரியடை கடன் வாங்கி அந்த பிள்ளைங்களை வந்து மீண்டும் நீங்கள் மன உளைச்சல் உண்டு பண்ணாதீங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே நான் பார்க்குறது ஃபாஸ்ட் ஃபுட் கல்ச்சர் வந்து ரொம்ப அருகி விட்டு பெருகி விட்டது. அதுலேயும் வந்து இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த உருளைக்கிழங்கு வந்து எண்ணெயில் போட்டு முக்கி சாப்பிட்றது. இந்த கேஎஃப்சி, மெக்டொனால்ட்ஸ் எங்கே போனாலும் அதை டிஃபால்ட்டாக கொடுப்பாங்க. அதை சாப்பிட்றவங்களுடைய லைஃப் ஸ்டைல், ஒரு பதினஞ்சு வருஷம் ஒருத்தவங்க சாப்பிட்றான்னா அவங்களுக்கு ஷோர் ஷாட் வந்து நீரிழிவு நோய், சுகர் பேஷண்ட்டாக மாறிடுறாங்க. நீரிழிவு நோய் வருகின்றது என்பதை ஆய்வுகள் கன்ஃபார்ம் பண்ணுது. ஸோ தயவுசெய்து வந்து உங்களுடைய ஃபுட் ஹேபிட்டு, குறிப்பாக ஃபுட் ஹேபிட்டை கேர்ஃபுல்லாக வச்சுங்க, ரொம்ப முக்கியம். ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் வேண்டாம். போய் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றேன், hot and sour pepper soup சாப்பிட்றேன், மேன்ச்சோ சூப்பு, இதெல்லாம் நம்மளோட கல்ச்சர் கிடையாது. முடிஞ்சால் ரசம் வாங்கி கொடுங்க, இல்லை மிளகு சூப்பு ஏதாவது வாங்கி கொடுங்க, தவறு கிடையாது. ஆனால் அதை விட்டுட்டு இந்த மாதிரி சூப் கல்ச்சருக்குள்ளே போகாதீங்க. டாம் யாம் சூப்பு, நான் இப்போ இதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் இப்போ முட்டுப்புள்ளி வச்சுட்டே இருக்கேன். இதெல்லாம் நான் கடந்து வந்ததுனால இப்போ தைரியமாக நான் சொல்கிறேன். நான் வாழ்வியல் முறை ரொம்ப முக்கியமானது. நம்மளோட பழைய சிஸ்டம் தான் பெஸ்ட்டு சிஸ்டம். அந்த சிஸ்டத்தை நம்ம விட்டுட்டோம். நல்லது சொல்கிறதுக்கு கெட்டது சொல்கிறதுக்கு வந்து ஆள் இல்லாமல் போயிடுச்சு. இந்த வா அந்த பழைய வாழ்வியல் முறையில் ஒரு ஒரு எனர்ஜியுடன் கூடிய ஒரு சிஸ்டம் இருந்தது. இப்போ சிஸ்டம் இருக்க எனர்ஜி இல்லை. அதுதான் வந்து இந்த missing link. And to some extent சில சிலர் சொல்கிறது என்னென்னா, அந்த கோவிட் ஊசி போட்டவங்க எல்லாருக்குமே இது போல் ப்ராப்ளம் வருவதாக, இது போல் இறந்தவங்களுக்கு இறந்தவங்களை செக் பண்ணும்போது கோவிட் ப்ரிகாஷன் இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லப்படுது. நம்ம மெடிசன் படித்த ஆள் கிடையாது, நம்ம அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. பட் நான் வந்து இந்த கோவிட் தடுப்பூசி போடலை, அதனால் நான் டிக்ளைன் டு கமெண்ட். பட் உங்களுக்கு குழந்தைகள் இருக்கும்போது, உங்கள் வீட்டில் வேலை செய்கிற ஆட்கள் இருக்கும்போது, பெண்ணோ ஆணோ ஆட்கள் உயிரோடு இருக்கும்போது தயவுசெய்து நான் இந்த இந்த ஏதோ இந்த பையனுக்கு, இந்த குட்டி பையன் இறந்து போன பையனுக்காக கிடையாது, இந்த வாழ்வியல் முறை, உணவியல் முறை எல்லாமே நீங்கள் கவனத்தில் எடுத்துங்க. பிள்ளைங்களை விளையாட விடுங்க. கல்வி முறை மன உளைச்சல் நம்ம நீங்களும் நானும் நினச்சா மாற்ற முடியாது. பட்டு நெட் நெட் அந்த வாழ்வியல் முறை மாறணும் அப்படின்னு சொன்னால் பிள்ளைங்களோட டைம் கொடுத்து பேசுங்க. அம்மா அங்கே உட்காந்து ஃபோன் நோண்டிட்டு இருப்பான், இங்கே பையன் நோண்டிட்டு இருப்பான், பொண்ணு நோண்டிட்டு இருப்பான், ஆத்தாக்காரிங்க நோண்டிட்டு இருப்பான், மாமனார் இங்கே நோண்டிட்டு இருப்பார், மாமியார் இங்கே நோண்டிட்டு இருப்பார், அப்பா இங்கே நோண்டிட்டு இருப்பார், அண்ணன் தம்பி எல்லாம் பத்து வீட்டில் வீட்டில் பத்து பேர்னா பத்து ஃபோனோட இருக்காங்க. யாரும் முகம் கொடுத்து பேசுறதே இல்லை. ஸோ தயவுசெய்து ஃபோனை வந்து கொஞ்சம் ஃபோனோட யூசேஜை கம்மி பண்ணி பிள்ளைங்கள் கூட பேசுறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வழி பாருங்கள். அந்த இறந்து போன அந்த மோகன்ராஜுக்கு என்னுடைய ஆழ்ந்த வருத்தங்கள், இரங்கல்கள் இரங்கல்கள் அவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். அந்த இது போல் இன்னொரு நிகழ்வு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது. அந்த அம்மா பாவமாக இருக்கு. அவன் என் பையன் நல்லா படிப்பான், நானூற்றி ஐம்பத்தெட்டு மார்க்கு ப்ளஸ் டென்த்தில். அவன் வந்து மாதிரி அவனுக்கு எந்த ப்ரெஷரும் கிடையாது, அவன் படிப்பை தவிர அவனுக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒரு ஒரு மைனஸ் இருக்குது. பிள்ளைங்களுக்கு படிப்பு மட்டும் சோறுபடாது. இப்போ என்னோடய ரிலேட்டிவ் பையன் கூட ஒரு ஐஐடி போயிருக்கான். இன்னொருத்தர் ரிலேட்டிவ் ஒருத்தர் இருக்கான், அவன் வந்து அவன் அவன் வந்து ஆல் டைப் ஆஃப் கிரிமினல் வேலை தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் யார் சக்ஸஸ்ஃபுல் பர்சன்னா அந்த ஆல் டைப் ஆஃப் கிரிமினல் வேலை, கிரிமினல் மூளை உள்ளவன் தான் சக்ஸஸ்ஃபுல் பர்சன் நான் சொல்லுவேன். இந்த ஐஐடி போகிறான் அப்படின்னா அவங்க வந்து மேபி படித்து நல்ல வேலை கிடைக்கும், கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காருவாங்க, அது ஒரு மிஷின், இவன் ஒரு மிஷின் ஆகிடுவான். அங்கே மேன்லி மேன் ஹியூமன் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் அர்த்தமே இல்லாமல் போயிடும். அதனால் தயவுசெய்து வந்து படிப்பு முக்கியம், படிப்பை விட ரொம்ப முக்கியம் வந்து எப்படி அதை படிக்கிறோம் அப்படின்றதான் அதை அதை விட முக்கியம். ஸோ கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். நம்பர் டூ வந்து நேற்று ஒரு மிக முக்கியமான தவிர்க்க முடியாத ஒரு மீட்டிங். அது ஒரு பெரிய லாங் மீட்டிங். அதை பற்றி நான் விவரிக்க விரும்பலை, அது ஏன்னா பர்சனல் மீட்டிங். அந்த மீட்டிங் போகும்போது அதாவது ப்ரிப்ரேஷன், அவர் ரெண்டு நாளாக பயங்கரமான ப்ரிப்ரேஷன். அதனால் வந்து என் நண்பர் ஒருத்தர் மனோகர்னு சொல்லிட்டு எங்கள் டீமை சேர்ந்தவர், அந்த இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியோட கோ ஃபவுண்டர், அவரோட தான் போனோம். அவர் கார், அவர் சாப்பிட்டு வந்தார், பேல்பூரி சாப்பிட்டு வந்தார். சரி நான் வண்டி ஓட்டணும்னு ஓட்டிகிட்டு வந்தேன். அப்போ வந்து சில வாஸ்து கேள்விகள்லாம் கேட்டிருந்தாரு, அதுக்கெல்லாம் பதில் சொல்லிகிட்டு இருந்தேன். பொதுவாக நான் வந்து மனோகர் மேலே அந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் சில சிலருக்கு வந்து மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். அது வந்து நான் அப்புறம் அவருடைய சில விஷயங்கள் சில பேருக்கு வருத்தம் இருக்கலாம். நான் அந்த அந்த ஷூஸ்குள்ளே அந்த பிரச்சனைக்குள்ளே அந்த விஷயங்களுக்குள்ளே நான் போகல. ஆனால் ஒரு வாஸ்து கலைஞனாக ஒரு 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 விஷயத்தை அவர் ஹேண்டில் பண்ணும்போது ஒரு மாறுபட்டு சிந்திக்க தெரியணும், மாற்றி யோசிக்க தெரியணும். அந்த அறிவு என்னுடைய டீமில் மனோகருக்கு நூறு சதவீதம் உண்டு. ஸோ அந்த வகையில் நானும் சொன்ன மனோகர் வாஸ்து பற்றி விட்டுருப்பா, நான் நானே இந்த மீட்டிங் போகிற டென்ஷன் இருக்கேன், நீ பேசாமல் அப்படின்னும் போது ஜென்ரலாக பேசி வந்தாலும் அப்போ நான் சொன்னேன், மனோகர் இது இப்படி கிடையாதுப்பா, இப்போ நான் சொல்கிறேன் நான் இந்த டைமு என் டைம் வந்து அப்போ வந்து மொபைலில் ஃபைவ் ஃபிஃப்டி த்ரீ காமிச்சது. நான் சொன்னேன், இதுலேருந்து அடுத்த ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து எல்லாமே டூவாக இருக்கும் Manohar, everything is connected two அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போது சிக்னல் நிற்கிது, வண்டியில் திரும்பி பார்க்குறேன், ரைட் சைடில் பார்க்குறேன், ஒரு குழந்தையுடைய குழந்தையோட ஃபோ அந்த பேபி ஷாப் இருக்குது, அந்த ஃபோட்டோ விட்ருக்கு. நான் ஒரு குழந்தைய பார்க்குறேன். அது ஒரு குழந்தை விஷயமா நான் பேசியிருக்கேன். இந்த டைமில் யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், அது ஒரு நாலஞ்சு விஷயத்த சொல்லிவிட்டு இது நடக்கும் அது நடக்கும்னு சொல்லிட்டு இப்படி திரும்பி பார்க்குறேன், குழந்தைகளுக்கான பொருள் விற்கக்கூடிய ஷாப் இருந்தது, போர்டு இருந்தது. அவன் சொல்கிறான் வந்து, சார் ரெட்டை குழந்தை ஃபோட்டோ இருக்குது, நான் உண்மையில அதை பார்க்கல. அப்புறம் நான் சொன்னேன், பார்க்குற எல்லா வண்டியும் நீ ஒரு நூறு வண்டி பார்க்குறேன், இப்போ முன்னாடி நம்பர் பிளேட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டூ இருக்கும் எல்லா வண்டியிலும் மட்டும். மேபி ஒரு நேற்று ஒரு நூறு வண்டி பார்த்தோன்னா ஒரு எழுபது வண்டியில் அந்த டூன்ற நம்பர் இருந்தது. இது போல் விஷயங்கள் சொல்லிட்டு வந்தேன் நான். அப்போ இது எப்படின்னு கேட்டால், இது வந்து இப்படி இல்லை மனோகர், இது வந்து நம்ம வந்து கிளாஸில் வந்து வகுப்பு ஒரு போர்டில் வந்து சொல்லிக் கொடுக்குற விஷயம் இல்லை. இது நிறைய பேருக்கு என் மேலே வருத்தம் உண்டு, சொக்கலிங்க இதை சொல்லிக் கொடுக்கலன்னு சொல்லிட்டு. எங்கள் டீமை சேர்ந்த ரவிதாஸ்லாம் வந்து சொல்லியிருக்காரு, சார் வந்து அவருடைய காலம் முடிகிறதுக்குள்ளே இது ஒரு பத்து பேருக்கு சொல்லி கொடுத்துட்டு போனேன்ட்டு. ஐயோ ஐயோ, மரணம் வந்து அதான் மக்கள் வந்து அவர் அவர் ரொம்ப நல்ல மனிதர், அவர் நான் தப்பாலாம் சொல்லலை. பாயிண்ட் என்னென்னா அவருடைய பாயிண்ட் கரெக்டு, அவருக்கு அந்த விஷயம் தெரியணுன்றது கரெக்டு. சார் ஒன்று அது சொல்லலாம், இன்னொரு முப்பது நாற்பது வருஷம் இருப்பார், அதுக்குள்ளேயே நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அது பாசிட்டிவிட்டி. சார் காலத்துக்குள்ளே அப்படின்னும் போது அது நெகட்டிவிட்டி. That's okay. Our nice person, மற்றவங்கள மாதிரி கிடையாது, ரொம்ப ஆனஸ்ட் அண்ட் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட். அதனால நான் அது காமெடியாக எடுத்துக்கிட்டேன். அப்போ அந்த பாயிண்ட் என்ன சொன்னேன்னா அவங்ககிட்ட, இவர் சொன்னார் அப்படின்னு நம்ம கற்றுக்கிற கற்று இப்படிலாம் முடியாது மனோகர். இதுக்கு வந்து அந்த கனெக்டிங் த டாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ரெண்டு புள்ளி இருக்குன்னா ரெண்டு புள்ளியை கனெக்ட் பண்ண தெரியணும். ஒரு ஐம்பது புள்ளி இருக்குன்னா எந்த புள்ளியோட எந்த புள்ளியை கனெக்ட் பண்ணணும்னு தெரியணும். இதுதான் அந்த சப்ஜெக்ட் is all about. உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் நான், இது எப்படி பார்க்கணும்னு சொல்லிட்டு. இது சகுனங்களுக்கு கீழே இது வராது. நீங்கள் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசுகிறீங்க, ஏதோ டெண்டர் விஷயம் பேசிட்டு இருக்கீங்க, வெளியில் ஒருத்தன் பைக் ஸ்டார்ட் பண்ணிட்டே இருப்பான், கிக் ஸ்டார்ட் அடிச்சுட்டே இருப்பான், ஸ்டார்ட் ஆகுது. அதில் ஏதோ ஒரு விஷயம் மாறும், மாறணுன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகிடுவாங்க. அப்போனா கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், உடனே ஃபைனலாக வந்து நமக்கு அந்த டெண்டர் கிடைச்சிரும் அப்படின்றது தான் அதில் இன்புட். இப்போ நம்ம நம்மளை சுற்றி பறவைகள் பறக்கின்றன, நம்மளை சுற்றி வந்து மனிதர்கள் நடக்கிறாங்க, பேசுகிறாங்க, நாய் போகுது, பாம்பு போகுது, யானை போகுது. எங்கள் வீட்டில் எல்லாமே, எங்கள் வீட்டை சுற்றி எல்லாமே போகும் இல்லையா, அதனால நான் சொல்கிறேன். எங்கள் நம்ம வீட்டில் தான் எல்லா வைல்டு அனிமல்ஸும் உண்டு. ஆனால் சென்னையை விட அது ரொம்ப சேஃபான பிளேஸ். ஒரு விலங்கால் ஒரு ஒரு பாம்பால் எந்த மனிதரும் இது வரைக்கும் கடிபட்டதில்லை, எதுக்கும் யாருக்கும் எந்த ஆபத்து இல்லை. அது பாட்டு சுற்றும், அது பாட்டு போயிட்டே இருக்கும்.
ஸோ அது போல் ஒரு காட்டிலே நீங்கள் வச்சா கூட அந்த பறவைகள் பறக்கிறது, எந்த திசை எந்த திசை போகுது, எங்கேருந்து எங்கே போகுது, இப்போ நிறைய நுணுக்கங்கள் இருக்குது. அதை வந்து கனெக்ட் பண்ணணும்னா இது வந்து ஒரு ஒரு ஃபுல் டைம் ஜாபாக எடுத்து பண்ணணும். லாங், அது ஒரு டைம் கன்சியூமிங் ஒர்க். அது அது யாருக்கும் வந்து பொறுமை இல்லை. ஏன்னா பொறுமை இல்லைன்ற சென்ஸ் வந்து எல்லாருமே எப்படின்னா இன்றைக்கி ஃபஸ்ட் நைட் நாளைக்கு குழந்தை டெலிவரி ஆகிடணும். அப்படின்னா என்னென்னா கல்யாணத்துக்கு பத்து பதினொன்று பதினஞ்சு மாதத்துக்கு முன்னாடி நீ வந்து உன் ஒய்ஃப் கன்சீவ் ஆகிற மாதிரி இருந்து அப்புறம் வந்து அவள் என்றைக்கு டெலிவரியோ அதுக்கு முதல் நாள் தாலி கட்டினா தான் அது நடக்குமே ஒழிய, ப்ராப்பர் சிஸ்டமைஸாக நம்ம போகணும், சிஸ்டமேட்டிக்காக போகணும் அப்படின்னு சொன்னால் வந்து அந்த அந்த குழந்தை விஷயம் நடக்காது. அதே போல் தான் இந்த இடத்துல அந்த சிஸ்டமேட்டிக் அப்ரோச் வந்து அந்த மக்களுக்கு வரணும். ஸோ இன்ஃபேக்ட் என்னோடய லைஃப்பில் வந்து இது எப்படி நான் கண்டுபிடிச்சேன், எப்படி இந்த சப்ஜெக்ட்குள்ளே போனேன் அப்படின்னு சொன்னால், நான் பொதுவாக பெருசாலாம் இந்த கோயிலெலாம் போய் வேண்டதான் கிடையாது. வேண்டுவேன். ஆண்டாள் கோயில் போனால் இந்த தங்க விமானம் முடிக்கணும், யாராவது பக்கத்தில் இருப்பாங்க, ரொம்ப கண்ணீர் மல்க வேண்டுவாங்க, இவங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணி கொடு ஆண்டாள் அப்படிலாம் பேசுவேன். ரொம்ப ரேர் ஆஃப் ரேரஸ்ட் வந்து எனக்கே எனக்குன்னு கேட்டது, விரல் விட்டு எண்ணிடலாம். அதில் ஒரு சம்பவம் வந்து, நான் ஷிரடி போனதே கிடையாது, ஷிரடி சாய்பாபா போய் பார்த்ததே கிடையாது. என் நண்பர் ஒரு கிறிஸ்துவ நண்பர் ஜெரார்டுன்னு சொல்லி ராமச்சந்திரா யூனிவர்சிட்டியில் டைரக்டராக இருக்கார். அவர் ஒரு முறை சொக்கா போகலாம் அப்படின்னா அவங்க டீம் பெரிய டீம், டாக்டர் கௌஷிக் மதிவாணன் சொல்லி பெரிய பல்மனாலஜி ஸ்பெஷலிஸ்ட்டு, அப்புறம் அந்த அந்த இப்போ எம்எஸ் ஆர்த்தோ சுந்தரராஜன் ஒருத்தர், ஒரு ஒரு முப்பது பேர் முப்பது பேர் ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ் டாக்டர்ஸு, சேர்மனுடைய செக்ரட்டரி ஒருத்தர், எல்லோரும் போனோம். அப்புறம் அந்த engineering college secretary Chandrasekhar, Jeeva எல்லாருமே ஒரு ஃப்ளைட் எடுத்துகிட்டு போனோம். என்னன்னா எங்களுக்கு ரொம்ப ராயல் ரெஸ்பெக்ட் அந்த டைம் போகும்போது. இந்த சென்ஸ் வந்து அந்த க அந்த ட்ரஸ்டியோட பொண்ணு வந்து ராமச்சந்திராவில் படித்ததுனால ரொம்ப பயங்கர, அங்கே லோக்கல் எம்எல்ஏ மினிஸ்டர்லாம் கூட பின்னாடி தான் நின்னாங்க. அந்த பக்கத்தில் உட்கார வச்சு இந்த கொப்பரை தேங்காய் கொடுத்து வெந்நியை விட்டு அந்த கக்கட் ஆர்த்தி அந்த சம்திங் அதெல்லாம் பார்க்க வச்சு, எனக்கு வந்து சாய்பாபா போகணுன்னு ஆசை இருந்தது. பட் எனக்கு அது பெரிய ஒரு ஈடுபாடு இல்லாத ஒரு விஷயமா இருந்தது. ஆனால் முள்ளுக்குள்ள மனசில் எனக்கு ஒரு எனக்கு ஒரு கோரிக்கை இருந்தது. இந்த கோரிக்கை ஷிரடி போனால் தான் நடக்கும்ன்றது கோரிக்கை எங்கேயோ ஒரு மனசில் ஏதோ ஒரு மூலையில் அப்படியே ஒரு ஒரு சின்னதாக ஒரு மொட்டாக விரிஞ்சு அது பாட்டு கடந்தது. அங்கே போனேன். போயிட்டு வந்தோடனே அந்த விஷயம் நடக்கணும் இல்லையா? எங்கள் வீட்டில் ஒரு வீட்டில் கொஞ்சம் ஓ அந்த கொஞ்சம் ரீமாடிஃபை பண்ணதால பழைய சொந்த வீட்டில் ஒரு ஏசி கழட்டி போட்டு ரொம்ப நாளாக சும்மா கிடந்தது. அது எங்கள் மாமனார் கொடுக்கலாமா அப்படின்லாம் திங்க் பண்ணிருந்த போது எனக்கு திடீர்னு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே ஒருத்தனை கூப்பிட்டு என்கிட்ட அப்போ கார்த்திக்னு ஒரு போடி போடி நாயக்கனை சேர்ந்த ஒரு பையன் ஒரு டிரைவராக இருந்தான். டிரைவர் கம் வந்து ஆஃபீஸ் ஒர்க்லாம் பார்த்துருந்தான். ஏய் கார்த்திக், இந்த ஏசி முதல்ல கொடு அப்படின்னோடனே, அது ஓடுற ஏசி ஆக்சுவலாக அது அதில் ஏதோ சின்ன ஃபால்ட்டு அது ரிப்பேர் ஆச்சு. அதை எடுத்து பண்ணுறதுக்கு யாருக்கும் நேரம் இல்லை. ஓடின ஏசி. இவன் என்ன பண்ணான்னா, ஸ்டெபிளைசரே அது வந்து டபுள் பூஸ்டர் ட்ரிபிள் பூஸ்டர், அது அது வந்து ஸ்டெபிளைசரே மூவாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம். இவன் ஏசி எல்லாத்தையும் சேர்த்து பூஸ்டரோடு சேர்த்து ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு நான் சரி இப்போ போ முதல்ல அந்த இடத்த என்ன இரிட்டேட்டிங்காக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏசியை வந்து அதை எடுத்துகிட்டு போயிட்டான். ஒரு கைலாங்கடைக்காரன் எடுத்துகிட்டு போயிட்டான். அவன் ஆக்சுவலாக வந்து மறுபடியும் வந்து வந்தால் ஏதோ ஒரு யோ அந்த பூஸ்டர் எடுத்துன்னு போயிட்டு அந்த ஸ்டெபிளைசர் எடுத்துன்னு போயிட்டேன், அதையும் சேர்த்து தான் அப்படின்னு நான் வந்து கேட்குறேன் நான். அதை அதை வந்து அதுக்கெல்லாம் பணம் கொடுக்கவே இல்லை அப்படின்னோடனே, அண்ணே சார் அதுக்கு தான் சார் பணம், ஏசிக்கு பணம் இல்லை, அது உடச்சா காப்பர் காயில் தான் வரும்ட்டான். அது வோல்டாஸ் ஏசி. ஆக்சுவலாக அவன் சொன்னது போய் அவன் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு அந்த பழைய பொருள் எடுக்கக்கூடிய அவன் எப்போ கிண்டலாக பேசிகிட்டு இருப்பான் என்கிட்ட, எங்க நான் பேசிகிட்டு இருப்பேன். சரி அண்ணே சரக்கு தான் அடிக்க போகிறேன், சரி போ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். ஷிரடி போயிட்டு வந்தேன். இந்த விஷயத்தை பண்ணேன். ரெண்டாவது நாள் அது ஒரு அது அது ஒரு நல்ல விஷயம். அது நடக்காமல் இருந்தது, உடனே நடந்தது. அப்போது அப்போ அங்கே போயிட்டு வந்ததையும் இந்த ஏசியை தூக்கி போட்டதையும் நான் கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். அப்போ நான் திண்டுக்கல்ல இருக்கேன். அந்த நல்ல விஷயம் நடக்கும்போது நான் திண்டுக்கல்ல இருக்கேன். ஒய்ஃப் வந்து அந்த ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் வந்து எனக்கு சொன்ன உடனே ஓகே நான் உடனே கிளம்பி வரேன், எல்லா விஷயங்களும் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கல்லேருந்து வந்துட்டேன். எனக்கு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அது அப்பவும் அந்த இதை கனெக்ட் பண்ணணும்லாம் தெரியாது. இது இது அந்த சீரியலாக நடந்ததை சொல்கிறேன் நான். ஒன்று ஷிரடி சாய்பாபா, ரெண்டாவது வந்து ஏசி தூக்கி போட்டது. இந்த கார்த்திக்ன்றவர் தான் அதை வந்து ஹேண்டில் பண்ணுறாரு. அது வந்து ஒரு ஒரு பழைய பேப்பர்காரர் வந்து ஒரு அஞ்சாயிரரூபா போகக்கூடிய விஷயத்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆயிரத்தி எழுநூறுபா ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு எடுத்துன்னு போயிட்டார். நான் வந்து திண்டுக்கல்ல இருக்கேன். என் ஒய்ஃப் அப்போ சென்னையில் இருக்காங்க, என்னோடய பழைய சொந்த வீடு. உடனே ஒரு ரெண்டு நாளில் அந்த ரிசல்ட் சொன்னோடனே இதுதான் அந்த சீரிய ஒரு சீரியஸாக நடந்த விஷயம். ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீன்னு போட்டிங்கன்னா பாயிண்ட் போட்டிங்கன்னா இதை நான் பிற்காலத்தில் நான் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சது. அதனால தான் நான் வந்து அந்த சப்ஜெக்டை அப்படியே டெவலப் பண்ணிக்கிட்டேன். ஸோ இது வந்து இது போல் நீங்கள் உங்களை வந்து தயார்படுத்தணும். நம்ம சாப்பிட்றோம், தூங்குறோம், அப்படியே வாழ்க்கை ஓடிட்டு இருந்தால் என்ன பண்ண முடியும்? அப்போ அது கொஞ்சம் மாறணும் அப்படின்னு சொன்னால் நம்ம கொஞ்சம் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கணும். இன்டர்ன் வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களை அந்த இப்போ ஒரு ஒரு வியூவில் பார்ப்போம், ஒரு பார்வையில் நம்ம அதை அதை பார்த்துட்ருக்கோம். கொஞ்சம் மாற்றி பார்க்கறதுக்கு நாம் நம்மளை தகுதி உயர்த்திக்கணும் அப்படின்றதான் நான் கண்டுபிடித்த விஷயம். நீங்களும் அதை நீங்கள் புரிஞ்சுங்க. அது அது நடந்ததுன்னா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் லைஃப்பில். ரெண்டாவது, உங்கள் will power ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும், தன்னம்பிக்கை பெட்டராகும், நீங்கள் வந்து ஒரு வெற்றியாளராக இருப்பீங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ அதை நேற்று மனோகர்ட்டையும் நான் சொன்னேன் அந்த விஷயத்தை. அவர் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறாருன்னு எனக்கு தெரியல. அண்டு ரெண்டு ஜென்ரலான விஷயங்கள் நான் சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நான் வந்து இன்றைக்கி அந்த பண விருப்பு பொருளை பற்றி தான் பேச வந்தேன். ஆக்சுவலாக நீங்கள் பாருங்கள், இந்த இந்த தலைப்பு இது கீழே எழுதியிருக்கேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அதுக்கான நேரம் இல்லை. நான் அதை நாளைக்கு பேசுகிறேன். ரெண்டு விஷயங்கள் மட்டும் சொல்லிடுறேன். இப்போ சமீபத்தில் வந்து தேங்காய் வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபா கிலோ அப்படின்னு விற்றுட்ருக்காங்க. நான் பார்க்குறவெல்லாம் ஏதோ வந்து ஐயோ பக்கத்து வீட்டு கிழவி செத்து போயிட்டா, நம்ம அத்தை செத்து போயிட்டாங்க, ஆத்தா செத்து போயிட்டான்ற மாதிரியே வந்து கவலையோடு பேசுகிறாங்க. இது இப்போ இந்த இந்த தேங்காய் கிலோ முப்பது ரூபாய்க்கு விற்றுன்னு வச்சுங்களேன், ஒரு பத்து ரூபாய்க்கு தேங்காய் கிடைச்ச காலங்களும் உண்டு. இதுதான் சமீப காலங்களை சொல்கிறேன் நான். அப்போல்லாம் உங்களுக்கு தெரியல. இப்போ வந்து தேங்காய் தொண்ணூத்தஞ்சு ரூபான்னு ஒன்று பக்குன்னு இருக்கு இல்லையா? என்னென்னா வந்து நமக்கு வந்து விவசாயத்தை குறித்த நாலேஜ் இல்லை. இனிமேல் வந்து விவசாயம்தான் ஃப்யூச்சர். இப்போ இது இதே விஷயம் நீங்கள் விவசாயம் தான் ஃப்யூச்சர்னு எப்போ பு புரிஞ்சுப்பீங்கன்னா, இதே விஷயம் அரிசிக்கு நடக்கும். இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா கிலோ இருந்த அரிசி வந்து இப்போ அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் நல்ல அரிசி கிடைக்குதுன்னா அது நூற்றி ஐம்பது ரூபா போகும், இரநூறுவா போகும், இரநூத்தி ஐம்பது ரூபா போகும் ஒரு கிலோ அரிசி. ஆனால் ஐயோ ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு வாங்காமல் இருப்போமா? இப்போ பெட்ரோல் வந்து நான் ஐம்பது ரூபா விற்ற பெட்ரோல் இப்போ நூறுரூவா விற்குது. பெட்ரோல் போட்டு வண்டி ஓட தானே செய்யுது, வண்டி ஓடிட்டு தானே இருக்கும். அதே போல் சாப்பிடுவோம். இதில் மேபி இன்றைக்கி விவசாயிகள் டைரெக்டாக பயனடையாமல் இருக்கலாம், டைரெக்டாக பெரிய லாபம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஃப்யூச்சரில் விவசாயிகளுக்கு பெரிய லாபம் உண்டு, பெரிய லாபம் வரும். ஸோ இன்னும் நீங்கள் பாருங்கள், இந்த IT company எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தம்பி இந்த ஹார்ட் அட்டாக்ல இருந்த மாதிரி தான், கார்டியாக் அரெஸ்ட்டில் இருந்த மாதிரி தான் நோய்களோடு தான் வந்து அவங்க வாழ்க்கை முடியும். ரொம்ப ஷார்ட் டைமில் வந்து ஸ்ட்ரெஸ்ஸால் சுகர் வரும். ரெண்டாவது வந்து முதுகுத்தண்டு பிரச்சனைகள் வரும். ஒரு மாதிரி ஏதோ எதை பார்த்தாலும் கோபமாக இருக்கும், நிம்மதி இல்லாத ஒரு லைஃபு, இப்படி நிறைய நடக்கும். அதனால தான் வந்து இது போன்ற இன்கம், இந்த ஐடி போன்ற வேலைகள் இல்லாமல் அதுக்கு பணம் அங்கே இருக்குது அதை நோக்கி நான் போகிறேன்லாம் இல்லாமல் கொஞ்சம் நீங்கள் விவசாயம் பண்ண தெரியுதோ இல்லையோ, உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருந்ததுன்னா ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் விவசாய இடம் வாங்கி விவசாயம் தெரிஞ்ச ஆட்கள் மூலமாக அதை பண்ணுங்கள். அட்லீஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு எண்ணம் ஏற்பட்டு தமிழ்நாட்டில் வந்து ஒரு புதுசாக ஒரு பத்து லட்சம் ஏக்கர் வந்து விவசாயம்ன்ற ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா மழை நல்லாயிருக்கும். கிளைமேட்டிக் சேஞ்சுக்கு வந்து அது வந்து ஒரு அது ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல் ஒரு ஒரு இன்புட்டாக இருக்கும். நமக்கு ஒரு மனநிறைவு இருக்கும், வாழ்ந்தோன்ற திருப்தி இருக்கும். நம்ம கையால் ஒரு ஐம்பது மரம் வச்சோம், நம்ம வீட்டு தென்னை மரம்ன்ற ஒரு சந்தோஷம் இருக்கும், நம்ம வீட்டு மாமரம்ன்ற ஒரு மகிழ்ச்சி இருக்கும். இது வந்து இன்றைக்கி இந்த வீடு வந்து இப்போ உத்தரகாண்டில் ஒரு மழை வெள்ளத்தை அடிச்சு போன மாதிரி நாளைக்கு சென்னையில் வந்து சுனாமி உள்ளே வந்து இந்த கட்டடங்கள்லாம் இல்லாமல் போகலாம்.
நம்ம வாழ்வாதாரம் வந்து ஒரு கேள்விக்குறிக்கு வரலாம். ஆனால் நீங்கள் இதே ஒரு விவசாயம் இருந்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன கொட்டகை போட்டு கூட நீங்கள் எதாவது கிராமம் தானே, ஏன்னா அங்கே பெரிய அழிவுகளை நாம் ஒன்றும் பண்ணலை. நகரம்தான் வந்து எல்லா அழிவுக்கான ஒரு மையப்புள்ளியாக இருக்கின்றது. அப்போ நீங்கள் வந்து ஒரு கிராமத்தில் போகிறீங்க. இப்போ எனக்கெல்லாம் கோவிட்டில் போய் எங்கள் மாமனார் வீட்டில் போய் ஒரு இருபது நாள் முப்பது நாள் இருந்தேன். ரொம்ப வருத்தம் அது எனக்கு. ஒரு தம்மா துண்டு வீடு, அதாவது வலது காலை வச்சா இடது காலை இடிக்கும், கையை தூக்குனா ஃபேனில் வந்து நாலு விரல் போயிடும். அது போல் ஒரு சின்ன வீடு. அது வந்து அப்போ நான் நினச்சேன், என்னடா நமக்கு ஃபஸ்ட்டு வீடும் சின்ன வீடு, மாமனார் வீடும் சின்ன வீடு. அப்போ தான் வந்து நம்ம வீட்டுக்கு வந்தால் ஒரு நூறு பேர் தங்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்டை அப்போ தான் உருவாக்கினேன். சரி நம்ம கட்டுறோம், கடன் இல்லாமல் கட்டணும் அப்படின்னு சொல்லி உடனே அந்த வீடை விற்று அது வந்த பணத்தை வச்சு நம்ம கட்டினது தான் அந்த வீடு. ஸோ நீங்கள் தயவுசெய்து வந்து நான் போன போன மாதிரி நீங்கள் வந்து கிராமத்துக்கே போய் வாழணும்னு அவசியம் இல்லை. ஆனால் கிராமத்தில் உங்களுக்குன்னு ஒரு விஷயம் வேணும், உங்களுக்குன்னு ஒரு விவசாய பூமி வேணும். நான் வந்து இப்போ என்கிட்ட விவசாய பூமி இருக்குது. ஆனால் நான் விவசாயத்தை நோக்கி நகர்வதற்காக கொஞ்சம் பெரிய லெவலில் பிளான் பண்ணிகிட்ருக்கேன். அந்த நல்ல விஷயத்தை வெகு விரைவில் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கே உங்களுக்கான காணி நிலம் இல்லாமல், என்ன சொல்கிறது, கால் ஏக்கர் இல்லாமல் நூறு ஏக்கர், ஐம்பது ஏக்கர், இருபத்தஞ்சி ஏக்கர்னு கொஞ்சம் மலிவாக outskirts of Tamil Nadu, sorry outskirts of Chennai, அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய சிட்டி, திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், இங்கெல்லாம் வந்து மக்கள் நடமாட்டம் குறைவாக இருக்கும். அங்கெல்லாம் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வாங்கி போட்டுருக்கோம் கம்மியான ரேட்டில். அதோட பலன் பின்னாடி உங்களுக்கு தெரியும். நம்பர் ரெண்டு வந்து அடுத்த மாடு கொடுக்கக்கூடிய ஃபங்க்ஷன் திருநெல்வேலியில் வச்சு நடைபெற இருக்கின்றது. அது ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடைபெறும். இடம் நான் சொல்கிறேன் எந்த சிவன் கோயிலை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு வந்து ஒரு இருபது மாடு நம்ம கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு பத்து மாடுக்கு டோனர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கான பணம் இருக்குது. ஸோ அநேகமாக அந்த மாடு கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு ஒரு சிறப்பு அழைப்பாளராக அவர் அரசியல்வாதி தான், இல்லைன்னு நான் மறுக்கலை. ஆனால் வந்து அவருடைய இன்வால்மெண்ட் நமக்கு, நம்ம ஆண்டாள் பக்தர்கள் பேரவைக்கும் ஹிந்துக்களுக்கும் ரொம்ப முக்கியம். ஸோ அவரை நான் அழைக்கப் போகின்றேன். அதற்கான பூர்வாங்க ஒப்புதலும் நான் வாங்கிட்டேன். இது உங்களுடைய கனிவான பார்வைக்காக இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து பௌர்ணமி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் காலையில் எடுத்த டைம் தான் மேக்ஸிமம் இருக்கும். அதுக்கு நீங்கள் பிளான் பண்ணிங்க. நம்பர் டூ வந்து அந்த திருநெல்வேலியில் கடல் ஆர்த்தி ரீஸ்டார்ட் பண்ண, ஏன்னா ஆறில் வந்து கங்கா ஆர்த்தி மாதிரி பண்ணணும்னு ஒரு ஒரு ஆசையை சொல்லியிருக்கேன். அதுவும் நடக்கும். திருச்செந்தூர் ஆர்த்திக்கும் ஒரு முடிவு ஏற்படும்னு நம்புகிறேன். ஸோ நாளைக்கு நம்ம பண ஈர்ப்பு பொருள் சம்பந்தமான வீடியோவுடன் உங்களை தொடர்பு கொள்கின்றேன். இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த திருச்செந்தூர் பணமிக்க தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மிக்க மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சந்திப்போம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாணுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கு. நரசிம்மன் திருவடியிலே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.